இது எப்படி பண்ணணும்னா, இதை பண்ணி பாருங்க. 1 1 2 2 அப்படின்னு எண்ணீங்கன்னா 50 முறை செய்யணும். இல்லை 1 2 3 4 அந்த மாதிரி பண்ணீங்கன்னா 100 தடவை எண்ணணும். அதாவதுங்க வலது பக்கம் போய் இடது பக்கம் வந்தால் ஒரு சுற்று, இப்படி 50 சுற்று செய்யணுங்க. அவ்வளோதாங்க. இதாங்க பயிற்சி. தலை வந்து குனியக்கூடாது, சூரியனை பார்த்துருக்கணும். கண்கள் மூடி இருக்கும் பொழுது சூரியனில் மூலமாக நமக்கு தெரியும் அந்த நிறத்தை கவனிக்க வேண்டும். கை லூஸாக இருக்கணும், கை நல்லா ஸ்விங் பண்ணணும், உடம்பு திரும்பணும், கால் மேலே தூக்கணும். இதாங்க பயிற்சி. இது கண்களுக்கென்றே சிறப்பான ஒரு பயிற்சி. இந்த பயிற்சியை காலையில் 2 முறையும் மாலையில் 2 முறையும் செய்யணும். உச்சி வெயிலில் செய்யக்கூடாது. உச்சி வெயிலுங்கிறது சுமார் ஒரு 11 மணிலேருந்து ஒரு 3 மணின்னு வச்சுக்கோங்களேன். இந்த உச்சி வெயில் அந்த டைமில் மட்டும் செய்யாமல் அந்த ஒரு 11 மணிக்கு முன்னால் காலையில் 2 முறை செய்யணும். அதே மாதிரி ஒரு 3 மணிக்கு மேலே ஒரு 2 முறை செய்யணும். ஒரு நாளில் 4 முறை மொத்தம் செய்யணும். இதை தொடர்ந்து செய்யும் பொழுது உங்கள் கண்களுக்கு பவர் கிடைச்சு உங்கள் கண்களில் உள்ள கண்ணாடியை நீங்கள் கலட்டி விடலாம். ஒருவேளை சூரியன் இல்லைங்க, ஆனால் நான் பயிற்சி பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணலாம், வீட்டுக்குள்ள ஒரு பல்புனா வெள்ளை கலர் பல்பு கிடையாதுங்க. இப்போ ரீசெண்டாக எல்லாருமே எல்லா வீட்லேயும் காரில் வாகனங்கள் எல்லாம் வெள்ளை கலர் பல்பு வந்துருச்சு. இந்த வெள்ளை கலர் பல்பை பார்த்தாவே நம்ம கண்ணு போயிடும், எல்லா நோய் வருங்க. அதனால தான் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா யோசிச்சு பாருங்கள், இத்தனை வருஷமாக நம்ம காரு பஸ் எல்லாம் ஓட்டுறோம் இல்லைங்களா, இந்த மஞ்சள் பல்பு தான் இருக்கும். இப்போ ரீசெண்டாக தான் வெள்ளையாக மாற்றிட்டாங்க. அப்போ நம்ம வீட்டில் பண்ணுறதா இருந்துச்சுன்னா ஒரு குண்டு பல்பு, மஞ்சள் பல்பு, அதை வந்து சூரியனை நினச்சிட்டு ஒரு இடத்துல மாட்டி வச்சுட்டு, இல்லை அது இருக்கிற அந்த பல்பை ஒரே ஒரு பல்பை மட்டும் நீங்கள் போட்டுட்டு, மஞ்சள் கலர் குண்டு பல்பை போட்டுட்டு அது முன்னால் அதை நீங்கள் சூரியனாக நினச்சி அதை பார்த்துட்டு நீங்கள் பயிற்சி பண்ணலாம். ஆனால் நேரடியாக சூரியனை பார்க்கறது தான் சிறந்த பயிற்சி. இந்த பயிற்சியை ஒரு நாளில் 4 முறை செய்து உங்கள் கண்களுக்கு சூரிய பகவானின் சக்தியை கொடுத்து உங்கள் கண்ணாடியை கழட்டுமாறு நான் கேட்டுக்கொள்கிறேன்.